எங்களுடைய கட்சியை சார்ந்த அண்ணன் ஜி பி எஸ் நாகேந்திரன் அவர்கள் பல்லாண்டு காலமாக இருக்கக்கூடிய திருவுருவச் சிலையை தன்னுடைய சொந்த செலவில் கம்பெனி நிறுவனம் மூலமாக பராமரித்துக் கொண்டு வருகின்றார் அதே போல என்னோடு அண்ணன் கருநாகராஜன் உட்பட மூத்த தலைவர்கள் என்னோடும் என்னோட என்னோடு இருக்கின்றார் கூட இங்கே வருவது ஒரு பெருமை இந்த ஆண்டும் கூட இதைவிட பெருமையாக நான் எதையும் கருதியது கிடையாது இரண்டாயிரத்தி பதினைந்து டிசம்பர் மாதம் நம்முடைய மத்திய அரசு அப்போதைய அமைச்சராக இருந்த ரவிசங்கர் பிரசாத் அவர்கள் நம்முடைய மாநில தலைவர் அப்பா தமிழிசை அக்கா அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அமைச்சராக இருந்தார் எல்லோரும் இணைந்து ஐயா வீரன் அழகுமுத்துக்கோன் அவர்களுக்காக அஞ்சல் தலையை மத்திய அரசு டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினஞ்சில் வெளியிட்டிருக்கின்றோம் அதையும் கூட இந்த நேரத்தில் நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் மூலமாக தமிழக மக்களுக்கு நினைவு கூற நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம் தொடர்ச்சியாக எல்லா ஆண்டும் வைக்கக்கூடிய அதே வேண்டுகோளை தான் இந்த வருஷம் வைக்கிறோம் ஐயா வீரன் அழகுமுத்துக்கோன் அவருடைய வாழ்க்கை சரித்திரம் தமிழகத்தினுடைய புத்தகத்தில் இடம்பெற வேண்டும் அது எல்லா குழந்தைகளுக்கும் கூட இவருடைய அருமை பெருமை எல்லாம் கூட பள்ளிக்கூடத்திலே நாம் சொல்லி கொடுக்க வேண்டும் வெறும் முப்பத்தி ஒரு வயசு தாங்க வெறும் ஒன்லி தேர்ட்டி ஒன் இயர்ஸ் முதல் இந்திய சுதந்திர போராட்டம் என்கின்ற வரலாறு மறுபடியும் நாம் எழுத ஆரம்பித்தோம் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ஐம்பத்தைந்து ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொன்பது காலகட்டத்தை நாம் எழுதணும் இதெல்லாம் எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் கிட்டத்தட்ட ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற உண்மையான சுதந்திர போராட்டத்திற்கான போர் அதெல்லாம் அதிலே தன்னுடைய இன்னுயிரை நீற்று ஒரு பீரிங்கு முன்னாடி நிற்க வச்சு இவரை சுக்குநூறாக பொழுது கூட ஒரு சிரிப்போடு ஒரு புன்னகையோடு அதை எதிர்கொண்ட ஒரு மனிதன் அதனால் எல்லா ஆண்டும் கூட நாங்கள் வைக்கக்கூடிய அதே வேண்டுகோள் முதலமைச்சர் அவர்கள் இங்கே வந்து மரியாதை செலுத்துவது சந்தோஷம் என்றாலும் கூட அவர் தமிழ்நாட்டினுடைய பாடப்புத்தக நிறுவனத்திற்கு ஒரு ஆர்டர் போட்டு இவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை நூலில் இடம்பெற செய்ய வேண்டும் அதை முதலமைச்சர் அவர்கள் செய்வார்கள் என்கிற நம்பிக்கை இருக்கு எங்க இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய கட்சி நண்பர்களுக்கும் தலைவர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம் கேள்வி இருந்தால் அதிமுக அண்ணா அதாவது பல பேய்கள் தமிழ்நாட்டில் இருக்கு இந்த வேதாளம் வந்திருப்பதே பேய ஓட்டுறதுக்கு தான் அதனால ஒரு ஒரு பெயாக ஓட்டிட்டு இருக்கேன் இந்த பேயை ஓட்டிட்டு திரும்ப அந்த பேய்க்கு வர்றேன் அதனால இத்தனை பேய் இருக்கிறதுனால ஒரே நேரத்தில் எல்லா பேயும் ஓட்ட முடியாது ஒரு ஒரு பேயாக தான் வரணும் ஏன்னா அந்த பேய்கள்லாம் தமிழக மக்களை பிடித்த பீடைகளைப் போல பீடைகளை போல இந்த பேய்கள் எல்லாம் மக்களை பிடித்து எழுபது ஆண்டு காலமாக வளர்ச்சி இல்லை தமிழ்நாட்டில் அதே வறுமை கோடு தமிழ்நாட்டில் விவசாயம் பண்றதுக்கு தண்ணி இல்லை காரணம் இந்த பேய் தான் அதனால் இந்த வேதாளம் ஒரு ஒரு பெயாக தொத்திக்கிட்டு வர்றேன் இந்த பேயை முடிச்சுட்டு திரும்ப அந்த பேய்க்கு மறுபடியும் வர்றேன் பொறுத்துருங்க பத்து பேர் வந்து எரிக்கிறாங்க நாலு பேர் அஞ்சு பேர் எரிக்கிறாங்க கோயம்புத்தூர்ல பத்து பேர் வந்தாங்க திருநெல்வேலியில் ஆறு பேர் வந்தாங்க அந்த உருவமையை தூக்கறதுக்கு நாலு ஆளுக வந்திருக்கிறாங்க வந்து உருவமையை எரிச்சுட்டு இருக்கிறாங்க ஆனா நான் செல்ல பிறந்தகை அவர்களே முன்னாள் ரவுடி என்று சொன்னது பொய்யா இல்லை அதற்கான தரவுகளை வெளியிட்டு அவர் குண்டா சட்டத்துல கைது செய்யவில்லை கைது கைது செய்யப்படவில்லைன்னு அவர் சொல்றாரு அதுவும் போய் அவருக்கும் தமிழகத்தினுடைய முக்கியமான குற்றம் எதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்க அதுவும் போய் தமிழகத்தினுடைய காங்கிரசினுடைய வரலாறு உண்மையான காங்கிரஸ் காரங்கமான தலைவர்கள் அகில இந்திய தலைமையில தொடர்ந்து சொன்ன தலைவரா போட்டாங்க மூத்த முக்கியமான பாரம்பரியமிக்க காங்கிரஸ் தலைவர்கள் எத்தனையோ பேரு தொலைபேசியில எங்களை கூப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க எனக்கு புதிதாக இவரோடு வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் ஊருக்கு ஆறு பேர் திருவுருவச் சிலைய திருவுரு பொம்மையை கொண்டு வந்து அதெல்லாம் மகிழ்ச்சி தான் சந்தோஷம் தான் சாட்டை வரல சும்மா சும்மா கைது பண்றதுல என்ன அர்த்தம் காவல்துறை இந்த வீரத்தை எங்க காட்டணும்னா ஒரு பக்கம் தமிழகத்தில் கூலிப்படைகள் ரவுடிகள் வெளியே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க மேல காட்டணும் அதையெல்லாம் காட்டாம சும்மா சாட்டை திரும்ப என்ன பேசினார் என்ன பேசினார் ஏதாச்சும் பேசுறா திரும்ப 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 வழக்கு போட்டு குறிப்பாக இந்த சாட்டை துறைமுருகன் அவர்களை டார்கெட் பண்றது இது நல்லா இது ரொம்ப அசிங்கம் அவர் எந்த கட்சியை சார்ந்திருந்தாலும் கூட சொல்வதற்கு கருத்துரிமை இருக்கு கருத்துரிமையை கருத்தா எதிர்கொள்ளுங்க அப்படியே திமுக காரங்க பாப்பாங்களாமா எல்லாம் பாருங்க ஒரே மோட சாப்பிடண்டி திமுக தொண்டம் எஃப்ஐஆர் கொடுப்பானாமா அது இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீங்கள் நானும் எஃப்ஐஆர் கொடுத்தா ஒரு வருஷம் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க ஆனால் திமுக தொண்டனை கொடுத்தோன்னே ஒரு ஒரு மணி நேரத்தில் ஒரு நாளில் வந்து சாட்டை திறமுறை கைது பண்ணி மறுபடியும் சிறைக்கு அனுப்புவாங்க இது வாடிக்கையாக இருக்கு அதை கண்டிப்பது மட்டுமல்ல காவல்துறை முறை தங்களுடைய முகத்தை கண்ணாடியில் பார்த்துக்கணும் எத்தனை காலத்திற்கு திமுகவினுடைய ஏவல் துறையாக காவல்துறையில் சில பேர் பணிபுரியுவாங்க அதனால் இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் சரியான நேரத்தில் தக்க பாடம் புகட்டுவாங்க என்று நான் நம்புகின்றேன்